வரும் தமிழக தேர்தலை சந்திக்க இருக்கிறார் அவர் கரத்தை வலுப்படுத்துவோம் நாளை நமதே நாலாம் வருஷம் தொடங்கிடுச்சு நல்லவங்களா நிறைஞ்சிடுச்சு நேர்மையான தலைவர் நெறி நெஞ்சமெங்கும் எங்கும் மக்கள் நீதி மையத்துல மக்கள் எல்லாம் சேர்ந்ததில்லை மாற்றம் தேடி வந்த கூட்டம் மனசு எல்லாம் மகிழ்ந்திருச்சு தேர்தல் வரும் நாள் பார்த்து நாள் காட்டி கிழிஞ்சிருச்சு தேனீக்கலா மக்கள் வந்து தேர்க்க முடிவாச்சு டார்ச் லைட் சின்னத்தில் சீரமைக்க ஒட்டு போட்டு தமிழ்நாட்டு தலையெழுத்த மாற்ற நேரம் வந்தாச்சு தமிழகத்தை முன்னேறணும் என்று சொன்னால் கமலஹாசன் கட்டாயம் பெற வேணும் கமலஹாசன் வந்தால் தான் வருமானத்தில் வச்சு தமிழகத்தை உயர்த்துவார் அதில் இருக்கிற ந உறுப்பினர்கள் ஒருவரும் பணத்தை சேகரித்து தங்க தங்கள் தங்களுக்கு பாய்ச்சிக் கொள்ள மாட்டாங்க நாட்டுக்கே செலவழிப்பாங்க உண்மைக்கு உண்மை நான் முருக பாண்டியன் மக்கள் நீதி மய நண்பர்கள் கூட கடந்த மூணு வருஷமாக பணியாற்றிக்கிட்டு இருக்கோம் பல நலத்திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் தமிழகம் சீரமைய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோட தமிழகம் சீரமைய வேண்டும் என்றால் ஒரு அரசியல் மாற்றம் வந்தால் தான் முடியும் அதற்கு அந்த அரசியல் மாற்றத்தை வந்து இது மக்கள் நீதிமயம் மட்டும்தான் நம்மளுக்கு கொடுக்க முடியும் அதனால் வாக்களியுங்கள் மக்கள் நீதி நீதிமயத்துக்கு கடந்த ஒரு வருடமாக பாதுகாப்பான தமிழக பெண்களுக்கு அமைவதிலும் இளைஞர்களுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை அமைப்பதிலும் மக்கள் நீதி மயம் கட்சியை தவிர வேற எந்த கட்சியினாலும் கொண்டு வர முடியாது அதில் இணைந்து கரம் சேர்த்து நாம் அனைவரும் செல்வோம் மக்கள் நீதிமயம் நண்பர்கள் குடும்பத்துடன் நான் மூன்று வருடமாக பயணித்து வருகிறேன் ஒரு பெரிய சமுதாய மாற்றத்துக்காக நாம் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஓர் நிச்சயம் மூன்றே ஆண்டுகளில் தவழ்ந்து பிறகு அழகாக நடைபயின்று இன்று வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் மக்கள் நீதி மையத்திற்கு ஃப்ரெண்ட்ஸ் குழுவுடன் இணைந்து பயணிக்கும் சுசிலாவின் வாழ்த்துக்களும் வணக்கம் உங்களுடைய அன்பன் செந்தில் பேசுகின்றேன் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் நம்மவர் திரு கமலஹாசன் ஐயா அவர்களின் அறிவுரையின் நண்பர்கள் குழு நான்கு ஆண்டுகள் செவ்வனே பல நற்பணிகளை செய்து வருகின்றது ஒரு கோடி தேர் எழுப்போம் நாளை நமதே வெற்றியும் நமதே நன்றி வணக்கம் நம் அடுத்த தலைமுறைக்கும் தமிழகத்தை சீரமைப்பதற்கும் நம்மருடன் இணைந்து பணியாற்றுவோம் நாளை நமதே நமது சின்னம் டார்ச் லைட் வணக்கம் என் பேர் ஜெயகனேஷ் எம்என்எம் நண்பர்கள் நாங்கள் நம்ம களப்பணியாளர்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிட்டு இருக்கோங்க அதில் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரசு பள்ளி மாணவர்களுக்கு தேவையான பாட புத்தகங்கள் மேஜைகள் போன்ற உதவிகள் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் ஸோ எங்களோட ஒரே குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தை சீரமைச்சு நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமையும் அதற்கு ஒரே வழி நம்ம ஒரு கமல்ஹாசன் அவர்கள் முதல்வர் ஆபது அதற்கு நம்ம என்ன பண்ணணும் வாக்காளியங்கள் டார்ச் லைட் நெதர்லாண்ட்ஸில் இருந்து ரவி நாளைய நல்ல தமிழகத்திற்காக நம்மவரின் சீரமைப்போம் தமிழகத்தை அந்த நல்ல திட்டங்களை எம்என் எம் நண்பர்கள் மூலமாக கடந்த ஆண்டுகளில் நிறைவேற்றியதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் வாருங்கள் தொடரும் நாம் பணி நன்றி செந்தில்ராம் லண்டனில் இருந்து நான்காவது ஆண்டில் அடி எடுத்து வைக்கும் மக்கள் இது மையத்திற்கு என் வாழ்த்துக்கள் நேர்மையான அரசியலையும் சீரமைத்ததாக தமிழகத்தை உருவாக்க பாடுபடும் மக்கள் நிதி மையத்திற்கு அர்ப்பணிப்பும் கமல்ஹாசன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள் தாய்மார்கள் நம்ம கையில இருக்குங்க வெற்றி வாய்ப்பு நம்ம எப்படி நம்ம வீட்டை பாதுகாக்கிறோமோ நம்ம நாட்டை நம்ம தமிழ் நாட்டை பாதுகாக்க வேண்டிய தருணம் இது வாங்க இணைந்த கைகளா தாய்மார்கள் நம்ம எல்லாரும் மக்கள் மையம் வாக்களிப்போம் தல்லா தக்காரும் செல்வரும் சேர்வது நாடு குறையாத தரும் உழைப்பாளர்களும் அற உணர்வு உடையவர்களும் சுயநலமில்லாத செல்வரும் சேர்ந்து வாழ்வதே நாடு யாத ஊரை யாவரும் கேலி என்று மனதை ஆற்றிக்கொண்டு வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் நம் சிந்தனையெல்லாம் தாய்நாடாம் தமிழ்நாட்டை பற்றியே என்றால் நிகையாகாது அங்கு ஊழலற்ற நேர்மையான ஆட்சி அமைந்து தமிழ்நாடும் சீரமைக்கப்படாதா என இயங்கியிருந்த வேளையில் நேர்மையை மட்டுமே மூலதனமாக கொண்டு அரசியல் பயணத்தை தொடங்கினார் டாக்டர் கமல்ஹாசன் அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து தொலைதூரத்தில் இருந்தாலும் இங்கிருந்தே தலைவரின் உன்னத முயற்சிக்கு வலு சேர்க்க முடியும் என்ற நம்பிக்கையினால் ஒருமித்த படைத்த பல நல்லுள்ளங்கள் இணைந்து உருவாகியது எம் நண்பர்கள் குழு மாற்றத்தை நோக்கிய நம்மவரின் பயண சரித்திரத்தில் எமது முயற்சிகளால் நாமும் இணைந்து பயணித்தோம் என்பதை சற்றே பெருமிதத்துடனும் மிகுந்த பணிவுடனும் நினைவு கூறும் தருணம் இது பல நற்பணி தொண்டுகளுக்கு பொருளாகவோ பணமாகவோ உதவி செய்ய முடிந்ததில் மன நிறைவு அதில் மாற்றுத்திறனாளி திரு நீரஜ் அவர்களுக்கு போட்டியில் கலந்து கொள்ள ஏதுவாக சிறப்பு சக்கர நாற்காலி வழங்கியது இருபத்தி ஐந்து மடிக்கணினிகள் பனிரெண்டாம் வகுப்பில் படிக்கும் பெரம்பூர் அரசு பள்ளி மாணவிகளுக்கு தொண்டு நிறுவனத்தின் உதவியுடன் வழங்கியது சமீபத்தில் இரவு பாடசாலை கரும்பலகைகள் புத்தகங்கள் மற்றும் கூரை அமைத்து கொடுத்தது ஆகியவை சாத்தியமாக உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இத்தருணத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்னும் நம் அனைத்து முயற்சிகளுக்கும் பொருளோ உடல் இழப்போ நல்கிய கருணை உள்ளங்களுக்கும் நன்றிகள் கோடி கொரோனாவால் உலகமே முடங்கியிருந்த சூழலில் சிறப்பு பேச்சாளர்களின் மூலம் அறிவை வளர்த்து கொண்டதோடு மனநலம் காக்க பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கினோம் மக்கள் நீதி மைய கொள்கைகளை சுருக்க பார்வை மூலம் விளக்கி அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தினோம் சமூக வலைதளங்கள் மூலம் அறிவும் நம்மவர்களை வாயிலாக மையத்தின் அடுத்த கட்ட தலைவர்களை ஊரும் செய்தோம் இதே ஊடகங்களின் உதவியுடன் மைய பெண்கள் வெற்றியின் கண்கள் ஒவ்வொரு ஞாயிறன்றும் நடத்தி மையத்தில் பெண்களுக்கு உரிய அங்கீகாரம் மரியாதை மற்றும் பாதுகாப்பு அளிக்கப்படுவதை மையத்தின் பெண்கள் வாயிலாகவே உலகுக்கு பறைசாற்றினோம் எம்என்எம் நண்பர்கள் குழு உறுப்பினர்கள் அனைவரும் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டு குடும்ப பொறுப்புகள் வீட்டு மையத்தை ஆட்சி கட்டில அமர்த்தியே ஆக வேண்டும் என்ற ஊன்றுதலோடு பணிக்காக பிரதிபலன் எதிர்பார்க்காமல் பிரத்யேகமாக நேரம் ஒதுக்கி செய்யும் சேவைகள் நிச்சயம் ஒரு தன்னார்வல குழுவின் தொண்டுக்கு இணையாகும் அவர்கள் அனைவருக்கும் பாராட்டுக்கள் சீரமைப்போம் தமிழகத்தை என்ற முழக்கத்துடனும் நம் மண்ணையும் மக்களையும் மொழியையும் காப்போம் என்ற உறுதிமொழியோடு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை சந்திக்க நேர்மை என்ற உயரிய சிந்தனையின் அபரிதமான பலத்துடன் புறப்பட்டிருக்கும் நம்மவரையும் நம்மவர் படையையும் வெற்றி நிச்சயம் என வாழ்த்துகிறோம் இந்த வெற்றியை நோக்கி பயணத்தில் நிச்சயம் இணைந்து பயணிப்போம்